DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். பதினெட்டாவது மக்களவை சபாநாயகராக ஓம் பிர்லா குரல் வாக்கெடுப்பு மூலம் தேர்வு. பிரதமர் narendramodi, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வாழ்த்து. நாடாளுமன்ற வரலாற்றில் பதினேழாவது மக்களவை பொற்காலமாக கருதப்படும். மக்களவையில் பிரதமர் narendramodi பேச்சு. அவசர நிலை பிரகடனத்திற்கு எதிரான தீர்மானம் மக்களவையில் நிறைவேற்றம். ஓம் பிர்லாவின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை நாளை வரை ஒத்திவைப்பு. சட்டப்பேரவையில் சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றம். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முழுவதும் அதிமுக உறுப்பினர்கள் சஸ்பெண்ட். தொடர் அமளியில் ஈடுபட்டதால் சபாநாயகர் நடவடிக்கை. தமிழக அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்துவது குறித்து பரிசீலனை. சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல். செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். பதினெட்டாவது மக்களவைக்கு புதிய சபாநாயகரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இன்று நடைபெற்றது. இதில் ஓம் பிர்லா இரண்டாவது முறையாக சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டார். அவருக்கு பிரதமர் narendramodi உள்ளிட்ட பல உறுப்பினர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
பதினெட்டாவது மக்களவைத் தலைவராக ஓம் பிர்லா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாடாளுமன்ற மக்களவை பகல் பதினோரு மணிக்கு கூடியதும் சபாநாயகர் தேர்தல் தொடங்கியது. ஓம் பிர்லாவின் பெயரை பிரதமர் narendramodi முன்மொழிய மூத்த அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித் ஷா, மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வான் ஆகியோர் வழிமொழிந்தனர்.
मैं प्रस्ताव करता हूं कि श्री ओम बिरला जी, जो इस सभा के सदस्य हैं, को इस सभा के अध्यक्ष के रूप में चुना जाए।
இதேபோன்று எதிர்க்கட்சிகள் சார்பில் கொடிக்குன்னில் சுரேஷ் பெயரை கேரள எம்பி பிரேமச்சந்திரன் முன்மொழிந்தார். அவரைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கனிமொழி மற்றும் சுப்ரியா சுலே ஆகிய இருவரும் வழிமொழிந்தனர். பின்னர் குரல் வாக்கெடுப்பு நடைபெற்றது. அதில் ஓம் பிர்லா மக்களவைத் தலைவராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். பதினெட்டாவது மக்களவையின் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓம் பிர்லாவை பிரதமர் narendramodi யும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் அழைத்துச் சென்று சபாநாயகருக்கான இருக்கையில் அமர வைத்தனர். அப்போது நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவும் உடனிருந்தார்.
आपके चेयर है, आप संभालें। आपके चेयर है, आप संभालें। प्लीज।
மக்களவை சபாநாயகராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ள ஓம் பிர்லாவுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்து பேசினார். அப்போது பதினேழாவது மக்களவை மாற்றத்திற்கான பல முயற்சிகளை உள்ளடக்கி இருந்ததாக கூறினார். நாடாளுமன்றம் என்பது வெறும் கட்டடம் அல்ல என்றும் அது நூற்று நாற்பது கோடி மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் மையம் என்றும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். ஓம் பிர்லாவின் முந்தைய ஐந்தாண்டு சபாநாயகர் பணி சிறப்பான அனுபவத்தை தந்ததாகவும் பிரதமர் பாராட்டினார்.
गत बीस साल का एक ऐसा कालखंड रहा है कि ज्यादातर स्पीकर या तो उसके बाद चुनाव नहीं लड़े हैं या तो जीत करके नहीं आए हैं। आप समझ सकते हैं कि स्पीकर का काम कितना कठिन है कि उसके लिए दोबारा जीतना मुश्किल हो जाता है, लेकिन आप जीत करके आए हैं, इसके लिए एक नया इतिहास आपने गढ़ा।
இதேபோன்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் ஓம் பிர்லாவுக்கு வாழ்த்து தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், தேர்தலில் வெற்றி பெற்று மக்களவை சபாநாயகராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களுக்கு அனைத்து எதிர்க்கட்சிகள் மற்றும் இண்டி கூட்டணி சார்பில் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அவை நாட்டு மக்களின் குரலாக ஒலிக்கிறது. நீங்கள்தான் அந்த குரல்களின் இறுதி நடுவர். அரசுக்கு அரசியல் அதிகாரம் உண்டு. ஆனால் எதிர்க்கட்சிகள் இந்திய மக்கள் மற்றும் இளைஞர்களின் குரலாக கடந்த முறையை விட தற்போது கூடுதல் பலத்துடன் ஒலிக்கும் என்று குறிப்பிட்டார்.
Speaker, sir, I'd like to congratulate you for your successful election, for the second time that you have been elected. I'd like to congratulate you on behalf of the entire opposition, on behalf of the India Alliance.
இதேபோன்று நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சருமான எல் முருகனும் மக்களவை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஓம் பிர்லாவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் முருகன் தமது எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மக்களவை சபாநாயகராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஓம் பிர்லாவுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் என்றும், அவரது ஆக்கப்பூர்வமான தலைமையில் மக்களவையின் செயல்பாடுகள் முக்கிய முடிவுகள் எடுப்பதில் முன்மாதிரியாக திகழும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று திமுக சார்பில் டி ஆர் பாலு, விசிக சார்பில் தொல் திருமாவளவன் உள்பட பிற கட்சிகளின் உறுப்பினர்களும் மக்களவைத் தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்து பேசினர்.
I wholeheartedly congratulate you on this, when you on this occasion. In fact, when you occupied the exalted, exalted chair, it was, uh, I am overwhelmingly enthused to appreciate and shower love and affection on you, sir.
மீண்டும் இரண்டாவது முறையாக இந்த அவையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களுக்கு நான் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் இந்தியா கூட்டணியின் சார்பிலும் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முந்தைய காங்கிரஸ் ஆட்சியின் போது பல்ராம் ஜாக்கர் இரண்டு முறை சபாநாயகராக பதவி வகித்துள்ளார். இவருக்கு பிறகு இரண்டு முறை பதவி வகிக்கும் சபாநாயகர் என்ற பெருமையை ஓம் பிர்லா பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட அவசர நிலை பிரகடனத்தை கண்டித்து மக்களவையில் தீர்மானம் ஒன்றை சபாநாயகர் ஓம் பிர்லா இன்று வாசித்தார். இந்த தீர்மானத்திற்கு காங்கிரஸ் கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டது. இதனிடையே ஓம் பிர்லாவின் பேச்சை வரவேற்று பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சபாநாயகர் ஓம் பிர்லா அவசர நிலையை வன்மையாக கண்டித்ததற்கும் அக்காலகட்டங்களில் அத்துமீறல்களை முன்னிலைப்படுத்தி ஜனநாயகத்தின் கழுத்தை நெரித்த விதத்தை குறிப்பிட்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறியுள்ளார். அவசர நிலை பிரகடனம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அமல்படுத்தப்பட்டது என்ற போதிலும் அது குறித்து இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியம் என கூறியுள்ளார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நசுக்கப்படும் போதும் பொதுமக்களின் கருத்துக்கள் முடக்கப்படும் போதும் எந்தவித விளைவுகள் ஏற்படும் என்பதற்கு அவசர நிலை பிரகடனம் மிகச்சிறந்த உதாரணம் என்று தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் அவசர நிலையின் போது நடைபெற்ற சம்பவங்கள் சர்வாதிகாரம் எப்படி இருக்கும் என்பதை காட்டுவதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட அவசர நிலைக்கு எதிரான தீர்மானத்தை வாசித்ததை குறிப்பிட்டுள்ளார். இந்த முக்கியமான தீர்மானம் நமது ஜனநாயகத்தின் இருண்ட தினங்களை நினைவூட்டுவதற்காக கொண்டுவரப்பட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற தீர்மானங்கள் நமது ஜனநாயகத்தின் மாண்புகளை பாதுகாக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்பதை உறுதி செய்வதாகவும் கூறியுள்ளார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நாட்டில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டதை கண்டித்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தில்லியில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்றத்திற்கு வெளியே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சியின் மக்களவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பதாகைகளை ஏந்தியபடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியால் அமல்படுத்தப்பட்ட அவசர நிலைக்கு காங்கிரஸ் கட்சி மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு அவசர நிலை குறித்து திடீர் ஆலோசனை நடத்திவிட்டு அன்றைய தினமே இந்திரா காந்தி அவசர நிலையை பிரகடனம் செய்ததை சுட்டிக்காட்டினார். அத்தகைய சம்பவங்கள் இனி ஒருபோதும் நிகழாது என மக்களவையில் இன்று தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டார்.
Then Prime Minister Srimati Indira Gandhi called emergency cabinet meeting and ratified post facto the single decision. Prime Minister took the decision alone. Cabinet ratified on the morning of twenty-sixth June nineteen seventy-five. That is why today we passed the resolution in the House that such tramplation of such a demolition of the Constitution will not be allowed again. So we have taken a resolution.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிஐக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அமலாக்கத்துறை சார்பில் தொடரப்பட்ட இந்த வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. இதையடுத்து கெஜ்ரிவாலை இன்று காலை கைது செய்த சிபிஐ அவரை தில்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் விசாரணைக்காக ஆஜர்படுத்தியது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவாலை மூன்று நாள் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிஐக்கு அனுமதி அளித்தது. இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக தொடங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக தாம் ஏற்கனவே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி கடிதம் எழுதியிருந்ததையும் இந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். பின்தங்கிய மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியை இலக்காக கொண்டு கொள்கைகளை வகுப்பதற்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு தரவுகள் எப்போதும் அடிப்படையாக இருக்கும் என கூறியுள்ளார். சமூக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை வரலாற்று ரீதியாக நிர்ணயிக்கும் முக்கிய காரணியாக சாதி இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பத்தாண்டுகளுக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கையில் இருந்து பெறப்பட்ட சரிபார்க்கக்கூடிய சமூக பொருளாதார குறியீடுகளின் அடிப்படையில் சட்டங்கள் இயற்றப்படும் போது அவை சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகும் தன்மையை பெறும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
நாடு முழுவதும் மத்திய அரசால் சாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் இன்று சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
நாடு முழுவதும் மத்திய அரசால் சாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் இன்று சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்திய மக்கள் அனைவருக்கும் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகிய அனைத்திலும் சம உரிமையும் சம வாய்ப்பும் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் திட்டங்களை தீட்டி சட்டங்கள் இயற்ற வழிவகை செய்ய சாதிவாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவசியம் என்று மு க ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு கல்வி, பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அனைத்திலும் சம உரிமையும் சம வாய்ப்பும் அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த அரசு நிச்சயமாக எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றித் தருமாறு கேட்டு அமைகிறேன்.
தீர்மானத்தை ஆதரித்து பேசிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன், தரவுகளின் அடிப்படையில் மட்டுமே பல்வேறு தரப்பினருக்கும் இடஒதுக்கீடு வழங்கி சமூக நீதியை உறுதி செய்ய இயலும் என்பதால் மாநில அரசின் சார்பிலேயே கூட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று குறிப்பிட்டார். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் இ ஆர் ஈஸ்வரன் பல்வேறு சாதிகளின் உட்பிரிவுகளை ஒன்றுபடுத்தி ஒரு பெயரில் இணைத்து கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். மனிதநேய மக்கள் கட்சியின் M Jawahirullah, Libya, Iraq, Ilangai, Myanmar போன்ற நாடுகளை தவிர பிற அனைத்து நாடுகளும் கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடித்துவிட்டன. ஆனால் இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடத்தியிருக்க வேண்டிய கணக்கெடுப்பு இதுவரை எடுக்கப்படாமல் உள்ளது என்று குறிப்பிட்டார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் ராமச்சந்திரன் சமூக நீதி போராட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு நீண்ட வரலாறு உள்ளதாக கூறினார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் வி பி நாகைமாலி, மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால் நீதிமன்ற தலையீடு வரக்கூடும் என்பதால் மத்திய அரசே மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்த்து இதனை மேற்கொள்ள வேண்டும் என்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பேசிய எம் சிந்தனை செல்வன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்றாம் ஆண்டிற்கு பிறகு இதுவரை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை என்று சுட்டிக்காட்டினார். பாஜக சார்பில் பேசிய நயினார் நாகேந்திரன், மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ளலாம் என்றும் பீகார் மாநில அரசு சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பு குளறுபடியானது என்ற குற்றச்சாட்டின் காரணமாகவே அது பாட்னா உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டது என்றார். பாமக சார்பில் பேசிய இரா அருள், உள்ளாட்சிகளுக்கே கூட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த உரிமை உண்டு என்கின்ற போது மாநில அரசுக்கு நிச்சயம் உரிமை உண்டு என்றார். இடஒதுக்கீட்டின் அளவை அதிகரித்ததாலேயே உயர்நீதிமன்றம் அதனை ரத்து செய்ததாக அவர் மேலும் கூறினார். அப்போது குறுக்கிட்டு பேசிய மாநில சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, புள்ளியியல் விவர சேகரிப்பு சட்டம் இரண்டாயிரத்து எட்டின் கீழ் மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம் என்கின்ற போதிலும் அதன் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவுகளை ஏற்கவோ மறுக்கவோ மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டத்தின்படி மத்திய அரசுக்கு உரிமை இருக்கிறது என்று விளக்கம் அளித்தார். இதன் காரணமாகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பை தேசிய அளவிலான மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்த்து மத்திய அரசே நடத்த வேண்டும் என்று தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேசும்போது கர்நாடகாவில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு எதிர்த்ததன் மூலம் சமூக நீதி தொடர்பான அதன் நிலைப்பாடு வெளிப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். அஇஅதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழு சார்பில் பேசிய பால் மனோஜ் பாண்டியன் இத்தீர்மானம் சமூக நீதிக்கு ஏற்றது என்றார். பின்னர் தீர்மானம் குரல் வாக்கெடுப்பு மூலம் ஒருமனதாக நிறைவேறியது.
தமிழக சட்டப்பேரவையிலிருந்து அஇஅதிமுக உறுப்பினர்கள் நடப்பு கூட்டத்தொடரின் எஞ்சிய நாட்கள் முழுமைக்கும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அஇஅதிமுக உறுப்பினர்கள் இன்றும் சட்டப்பேரவைக்கு கருப்பு சட்டை அணிந்து வந்தனர். கூட்டம் தொடங்கிய சிறிது நேரத்தில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரம் குறித்து விவாதம் நடத்தக்கோரி மீண்டும் கடும் அமளியில் ஈடுபட்டனர். எட்டு நிமிடங்கள் அமளி நீடித்தது. கேள்வி நேரத்திற்கு பிறகு பேசுவதற்கு அனுமதி தருவதாக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு கூறிய போதிலும் அஇஅதிமுக உறுப்பினர்கள் இருக்கையில் அமராமல் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து சபை காவலர்களை வரவழைத்து அஇஅதிமுக உறுப்பினர்கள் அனைவரையும் வெளியேற்ற சட்டப்பேரவைத் தலைவர் உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து அஇஅதிமுக உறுப்பினர்கள் பேரவையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். பின்னர் அவை முன்னவர் துரைமுருகன் பேரவை கூட்டத்தொடர் முழுவதும் அவர்களை இடைநீக்கம் செய்யும் தீர்மானத்தை கொண்டு வந்தார். இதனிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுகையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் கேள்வி நேரத்திற்கு பிறகு விவாதம் மேற்கொள்ள அரசுக்கு எந்த தயக்கமும் இல்லை என்றார். இந்த விவகாரத்தில் மாநில அரசு உரிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
மக்கள் பிரச்சனையை பற்றி இப்பேரவை பேச வாய்ப்பு அளிப்பதாக தெரிவித்தும் அதை ஏற்க மனமில்லாமல் வெளியில் சென்று பேசுவது என்பது இந்த பேரவையினுடைய மாண்புக்கும் மரபுக்கும் ஏற்புடைய செயல் அல்ல. பிரதான எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டிய அதிமுக மக்களுக்கு ஆற்ற வேண்டிய ஜனநாயக கடமை ஆற்றாமல் வீண் விளம்பரத்தை தேடுவதிலேயே முனைப்பாக உள்ளது. ஆனால் இந்த துயர சம்பவம் குறித்து உண்மையான அக்கறையுடன் உரிய நடவடிக்கைகளை இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது. இதுதான் நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வேறுபாடு.
பின்னர் குரல் வாக்கெடுப்பின் அடிப்படையில் அமளியில் ஈடுபட்ட அஇஅதிமுக உறுப்பினர்களை தொடரின் எஞ்சிய நாட்கள் முழுமைக்கும் இடைநீக்கம் செய்து பேரவைத் தலைவர் அப்பாவு உத்தரவு பிறப்பித்தார். இந்நிலையில் அவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மக்கள் பிரச்சினை குறித்து பேரவையில் பேச தங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார்.
எதிர்க்கட்சி மக்களுடைய பிரச்சனையை விதிக்கு உட்பட்டு சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்று கொண்டு வருகின்ற பொழுது இந்த பிரச்சனையுடைய ஆழத்தை கருதி மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும். வேண்டும் என்றே திட்டமிட்டு எங்களுக்கு அதை அனுமதியை மறுப்பது வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது.
தமிழக அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவது தொடர்பான கொள்கை அரசின் பரிசீலனையில் உள்ளதாக மாநில நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியிருக்கிறார். சட்டப்பேரவையில் இன்று தமது துறை தொடர்பான மானிய கோரிக்கைகள் மீது நடைபெற்ற விவாதத்தின் போது குறுக்கிட்டு பேசிய அவர், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய அமைக்கப்பட்ட குழு ஓய்வூதிய ஒழுங்குமுறை வளர்ச்சி ஆணையம் போன்ற பல்வேறு அமைப்புகளுடன் ஆலோசனை நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.
செயல்படுத்துவது குறித்த சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்து அரசுக்கு உரிய பரிந்துரைகளை அளிக்கும் வகையில் அமைக்கப்பட்ட வல்லுநர் குழு பல்வேறு பணியாளர் சங்கங்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்திருக்கிறது. ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் வளர்ச்சி ஆணையம் பிஎஃப்ஆர்டிஏ அளித்துள்ள பல்வேறு கருத்துக்களின் அடிப்படையிலும் ஆய்வு செய்து அளித்துள்ள பரிந்துரைகள் மீதான அரசினுடைய கொள்கை முடிவு அரசினுடைய பரிசீலனையில் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
மத்திய மாநில அரசுகள் இணைந்து மேற்கொள்ளும் திட்டங்களுக்கான மத்திய அரசுகளின் பங்களிப்பு குறைந்து கொண்டே வருவதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு குறிப்பிட்டார். சென்னை இரண்டாம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதி மத்திய அரசால் வழங்கப்படவில்லை என்றும் இதனால் தமிழக அரசுக்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்து தேசிய மகளிர் ஆணையம் இன்று தனது விசாரணையை தொடங்கியது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்து மூன்றாக அதிகரித்துள்ளது. கள்ளக்குறிச்சி சுற்றுவட்டார கிராமங்களில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த விவகாரத்தை தேசிய மகளிர் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளது. இதன்படி அமைக்கப்பட்ட அந்த ஆணையத்தின் உறுப்பினர் குஷ்பு தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு இன்று கள்ளக்குறிச்சிக்கு வருகை தந்தது. அங்குள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரை அக்குழுவினர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். குறிப்பாக கள்ளச்சாராயம் அருந்தி சிகிச்சை பெற்று வரும் பெண்களை சந்தித்து அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய குஷ்பு, சாராய வியாபாரம் என்பது புற்றுநோயை போன்றது என்று குறிப்பிட்டார். எனவே அதனை வேரோடு அழித்தால் மட்டுமே சமுதாயத்தை பாதுகாக்க முடியும் என்று தெரிவித்தார்.
பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அங்க முற்றுப்புள்ளி வச்சாதான், ஒரு பிரச்சனை வரும்போது கேன்சர் மாதிரி கேன்சர் வந்து வேரோட புடுங்கி போட்டாதான் உங்களுக்கு கேன்சர் ட்ரீட் பண்ண முடியும். அதுதான் இந்த மாதிரி இந்த சாராய வியாபாரம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் உட்பட இருபத்தி ஒன்பது பேர் களத்தில் இருப்பதாக தேர்தல் அலுவலர் அறிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வரும் பத்தாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் வாக்காளர் இறுதிப்பட்டியல் இன்று பிற்பகல் வெளியிடப்பட்டது.
அனைத்து கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் தேர்தல் அலுவலர் சந்திரசேகர் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார். இதில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா, பாமக வேட்பாளர் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி வேட்பாளர்கள், சுயேட்சை வேட்பாளர்கள் உட்பட மொத்தம் இருபத்தி ஒன்பது பேர் வேட்பாளர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். சிலம்பு செல்வர் என அழைக்கப்படும் சுதந்திர போராட்ட வீரர் மபொசியின் நூற்று பத்தொன்பதாவது பிறந்த நாளையொட்டி பல்வேறு கட்சிகள் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. இதையொட்டி சென்னை தியாகராய நகரில் உள்ள மபொசி உருவச்சிலைக்கு தமிழக அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. உருவ சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மபொசி படத்திற்கு அமைச்சர்கள் மு பெ சாமிநாதன், மா சுப்பிரமணியன், சென்னை மாநகர மேயர் பிரியா மற்றும் செய்தித்துறை அதிகாரிகளும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பாஜக சார்பில் மாநில தலைவர் அண்ணாமலை, மூத்த தலைவர்கள் உள்ளிட்டோரும் மபொசியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என குறிப்பிட்டார். இதற்கு தமிழக ஆளுநர் மூலம் மத்திய உள்துறை அமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அரசியல் சாசனத்தையே திருத்திய காங்கிரஸ் கட்சியும் அதன் சந்தர்ப்பவாத இண்டி கூட்டணி கட்சிகளும் அரசியல் சாசனத்தை காப்பாற்றுவோம் என்று கூறுவது வேடிக்கையாக இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கட்சி தாவலில் ஈடுபடுபவருக்கு காங்கிரஸ் கட்சியின் வரலாறு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என கூறியுள்ளார். நெருக்கடி நிலையை காரணம் காட்டி எதிர்க்கட்சிகள் ஆட்சியில் இருந்த பல மாநில அரசுகளை கலைத்ததையும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதில் இன்றைய காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி கட்சியான திமுக அரசும் ஒன்று என்பதையும் நினைவு கூர்ந்தார். கோவை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு பாஜக சார்பில் அளிக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளில் பத்தில் ஒரு பங்கை திமுக அரசு நிறைவேற்ற முன்வந்தாலே அந்த மாவட்ட மக்களின் பல ஆண்டு கால ஏக்கம் தீரும் என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். கீழடி பத்தாம் கட்ட அகழாய்வில் தா என்ற தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள கீழடியில் பத்தாம் கட்ட அகழாய்வில் கடந்த இரு தினங்களாக கண்ணாடி மணிகள், பாசிகள் உள்ளிட்ட இருபத்தி ஏழு பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ள நிலையில் தற்போது தா என்ற தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஆய்வாளர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் பத்தாம் கட்ட அகழாய்வில் புதிய புதிய பொருட்கள் கண்டறியப்பட்டு வருவதால் தமிழக தொல்லியல் துறை மற்றும் ஆர்வலர்களிடையே புது உற்சாகம் ஏற்பட்டுள்ளது.
சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு மதுவிலக்கு அமலாக்கத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தொடங்கி வைத்தார். மதுவால் ஏற்படும் தீமைகளை குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு மாணவர்கள் பேரணி சென்றனர். பேரணியின் போது பொதுமக்களுக்கு போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்த துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கை விசாரிக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் நான்கு மாத கால அவகாசம் வழங்கியுள்ளது. இந்த வழக்கில் ஜாமீன் வழங்க செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை விசாரணை செய்த சென்னை உயர்நீதிமன்றம் மூன்று மாதங்களில் விசாரணையை முடிக்க வேண்டும் என சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு கடந்த பிப்ரவரி மாதம் உத்தரவிட்டிருந்தது. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை இன்னும் தொடங்கப்படாத நிலையில் வழக்கின் விசாரணையை முடிப்பதற்கான கால அவகாசம் மேலும் நான்கு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் கூடலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக தேவாலாவில் பதினெட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதனால் தேவாலாவிலிருந்து பந்தலூர் செல்லக்கூடிய அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மழை இல்லாமல் வறண்டு காணப்பட்ட அருவியில் நேற்றிலிருந்து பெய்து வரும் கனமழை காரணமாக தண்ணீர் பெருக்கெடுத்து பாய்கிறது. ஆறுகள் மற்றும் அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகமாக உள்ளதால் பொதுமக்கள் ஆற்றங்கரையோரம் செல்ல வேண்டாம் என காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். ராமநதி அணையிலிருந்து மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் கார் பருவ பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து வைத்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் அமைந்துள்ள எண்பத்து நான்கு அடி கொள்ளளவு கொண்ட ராமநதி அணையிலிருந்து கார் பருவ சாகுபடிக்காக தண்ணீர் திறக்க தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்ததன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் ராமநதி அணையிலிருந்து இன்று பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து வைத்தார். இதன் மூலம் கடையம், மேலக்கடையம், கோவிந்தப்பேரி, ஆழ்வார்குறிச்சி, வாகைக்குளம், அயன் பொட்டல் புதூர், பொட்டல் புதூர், பாப்பான்குளம், ரவண சமுத்திரம் ஆகிய கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்கள் பயன்பெறும். இதனால் விவசாயிகள் அனைவரும் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சென்னை டி நகர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் ஆகியவை ஒருவரது வாழ்வில் ஏற்படுத்தும் பாதிப்புகளின் அடிப்படையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இருந்தன. காவல்துறை உதவி ஆணையர் விஜயன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கலந்து கொண்ட அனைவரும் போதைப் பொருளுக்கு எதிரான உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். ஏழை கிராமப்புற மாணவர்கள் சிறந்த கல்வி பெற வேண்டும் என்பதன் அடிப்படையில் சென்னை கிண்டியில் உள்ள பொறியியல் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் அறக்கட்டளை சார்பில் ஆதிதிராவிட நல உயர்நிலைப் பள்ளி தத்தெடுக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருவலங்காடு ஒன்றியத்தில் இயங்கி வரும் அரசு ஆதிதிராவிட நல உயர்நிலைப் பள்ளியை தத்தெடுத்து மாணவர்களின் கற்கும் திறனை மேம்படுத்த காணொலி மூலம் கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டன. தமிழக அரசு ஆதிதிராவிட நலத்துறை உதவி இயக்குநர் ஆதிமூலம் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்ட ஆதிதிராவிட நல அலுவலர் செல்வராணி, பள்ளியின் தலைமை ஆசிரியை கற்பகம், கிண்டி பொறியியல் கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் பேருந்து பயண அட்டை முறையினை எளிமைப்படுத்த வேண்டும் என பார்வை குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் தலைவர் சிங்காரவேலன் கோரிக்கை வைத்துள்ளார். சென்னை காமராஜர் சாலையில் உள்ள மாற்றுத்திறனாளி மாநில ஆணைய அலுவலகம் முன்பு பார்வை குறைபாடுடைய பட்டதாரி மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய சிங்காரவேலன், தற்போது இலவச பயண அட்டை பெறுவதில் தமிழக அரசு ஏழு விதிமுறைகள் வைத்திருப்பதாகவும் அதில் ஒன்றான ஆன்லைன் மூலமாக பயண அட்டை பெறுவதில் பல்வேறு சிக்கல்கள் இருப்பதாக தெரிவித்தார். அதனால் இந்த விதிமுறைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என சிங்காரவேலன் கோரிக்கை வைத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.